ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு சில விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். வாங்க பார்க்கலாம். முதல் விஷயமா வந்து பட்ஜெட் போடுதல். பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து வருமானம் வருது அப்படின்னா அதில் வந்து பதிமூணாயிரம் ரூபாயை மட்டும் நம்ம செலவுக்காக ஒதுக்கிட்டு ரிமைனிங் இருக்கிற அந்த ரெண்டாயிரத்தை சேமிப்புக்காக கண்டிப்பாக ஒதுக்கணும். எப்போதுமே சேமிப்பு போக தான் நம்மளோட செலவு இருக்கணும். அந்த ரெண்டாயிரத்தை வந்து சேமிப்புக்காக எடுத்து வச்சுட்டு தான் நீங்கள் வந்து அந்த பதிமூணாயிரம் ரூபாயில வந்து நம்மளோட செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அந்த பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம வந்து பட்ஜெட் போடணும், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போடக்கூடாது. நிச்சயமாக வந்து தின செலவுகளை எழுதுறது. ஒரு நோட்லேயோ இல்லை டைரியிலேயோ டெய்லி டெய்லி நம்ம என்ன செலவு பண்ணுறோம், எதுக்காக செலவு பண்ணுறோம், எவ்வளவு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே எழுதுனா மட்டும்தான் நமக்கு தெரியும். மாத கடைசியில் அதை எடுத்து பார்க்கும்போது என்னென்ன விஷயங்களுக்காக எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அதை அடுத்த மாதங்களில் அந் எந்தெந்த விஷயங்களையெல்லாம் வந்து கம்மி பண்ண முடியும், எந்த செலவையெல்லாம் வந்து கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் வந்து தெரிய வரும். டெய்லி டெய்லி எழுதுறது மட்டும் இல்லாமல் மாத கடைசியில் கண்டிப்பாக அதை வந்து செக் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு மூணு மாதங்களுக்கு நீங்கள் பண்ணும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட செலவுகளை குறைக்கிறதுக்கு நீங்களே வந்து ட்ரை பண்ணுவீங்க. மூணாவது விஷயமா நம்மளோட செலவுகளுக்கான பணத்தை வந்து தனித்தனியாக பிரித்து வைக்கணும். உதாரணத்துக்கு நம்ம வந்து கேஸ் வாங்குறதுக்கான பணம், வாடகை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான பணத்தை, இந்த மாதிரி நம்ம என்னென்ன செலவெல்லாம் பண்ணுறோமோ அதை வந்து தனித்தனியாக பிரித்து ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எல்லா செலவுகளுக்கும் ஒதுக்கி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். எல்லாத்தையும் வந்து ஒன்றா வைக்கும்போது நம்மளுக்கே வந்து தெரிய வராது, இன்னும் வந்து எவ்வளோ ரிமைனிங் இருக்குது, இன்னும் எதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது. தனித்தனியாக பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து தெரிஞ்சிடும், இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், இதில் வந்து இவ்வளோ ரிமைனிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாலாவதாக வந்து நம்மளோட சம்பளம் தவிர்த்து வேற என்னென்ன முறைகளெல்லாம் நம்ம வந்து நம்மளோட வருமானத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேலே சொன்ன மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா அதை தவிர்த்து வேற என்னென்ன முறைகளில் நம்மளோட வருமானத்தை பெருக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஹோம்மேடாக சின்ன சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க ஓவர் டைம் பார்த்து ஒரு அமௌண்ட் ஒரு மினிமம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு அதிகமான வ வருமானத்தை நம்மளை பெருக்கிக்கிட்டோம்னாலே அதுவுமே வந்து நம்மளோட சேமிப்பில் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்க முடியும். கடைசியில் நம்மளோட சேமிப்புலேருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்மளோட வருமானத்தை பெருக்கிறது மூலமாகவும் ஏதாவது எமர்ஜென்சியாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை வந்தாலும் நம்ம அந்த காசுலேருந்து நம்ம வந்து நம்மளோட செலவுகளை வந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க உதாரணத்துக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து வாடகை இருக்கிறது மாதிரி வீடு கிடைச்சிது அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா வந்து சேமிக்க முடியும். உங்களுக்கு லீஸுக்கு கிடைக்கிது, உங்களால் லீஸுக்கு வீடு எடுக்க முடியும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு பல்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணி கொடுக்கும்போது மாதம் மாதம் இந்த வாடகைக்கு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நகை அடகு வச்சு வந்து கொடுத்துருக்கோம் லீஸுக்கு அப்படின்னா அந்த வாடகை கொடுக்குறதா நினச்சிட்டு அந்த அமௌண்ட்டை அப்படியே அந்த நகைக்கு திருப்புறத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ப ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து அந்த நகையை நம்மளால் திருப்பிட முடியும். நம்ம கொடுத்துருக்க லீஸுக்கான அமௌண்ட்டு நமக்கானது. ஆனால் இந்த லீஸுக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து லீஸ் பத்திரம்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கணும். ஸோ கேரண்டிக்கு நம்மளுக்கு லீஸ் பத்திரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லீஸுக்கு போகும்போது இது எல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி ஓனர் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் போகணும். இதே நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாடகையை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட செலவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம இன்னும் வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இந்த மாதிரி எப்படி செலவுகளை குறைக்க முடியும் அப்படின்னா நம்ம என்னென்ன செலவுகள்லாம் அதிகமாக பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம எழுதி வைக்கும்போது நமக்கே தெரிய வரும். அந்த மாதிரி எழுதி வச்சிருக்கும் போது அடுத்த மாதங்களில் அந்த செலவுகளை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு நம்மளே ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி எழுதும்போது தான் நமக்கு அது தெரியும். நம்ம வந்து அந்த செலவை வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற செலவு. தேவையற்ற செலவு அப்படின்னா நம்ம அவுட்டிங் வந்து தேவையில்லாமல் என்ன விஷயத்துக்கு போகிறோங்கிறதே தெரியாமல் போகிறது. அதே போல் அவுட்டிங் போகிறப்ப வந்து ஒரு பிளானே இல்லாமல் வந்து போகிறது. ஐயாயிரம் ரூபாய் வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணி போனோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே செலவு பண்ணுறத அது ஒரு பிளானே இல்லாமல் போகும்போது பத்தாயிரம் ரூபாய் ஆகக்கூட வந்து வாய்ப்பு இருக்குது. அதே போல் தேவையில்லாமல் ஷாப்பிங்கு அதிகமாக வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, ஃபுட் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி தேவையற்ற செலவுகளை குறைக்கிறதுக்கு ஆரம்பித்தாலே நம்மளோட செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து நம்மளாலேயும் வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.